கடைசி நொடியில தன்னோட மனைவியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் rahul tiky அவரு வேகமா பைக்ல போயிருக்காரு. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். rahul tiky Erode மாவட்டத்தை சேர்ந்தவர். இன்ஸ்டாகிராம்ல ரொம்பவே ஃபேம் அப்படின்னு சொல்லலாம். காமெடியான ரீல்ஸ் எல்லாம் பதிவிடுவாரு. இது வழியா ரொம்ப பிரபலமானாரு. திருமணமாகி தேவிகா ஸ்ரீ அப்படிங்கிற மனைவியும் இருக்காங்க. இந்த நிலையில அவர் வந்து அவருடைய மாமியார் வீட்டுல இருந்த மனைவியை பாக்குறதுக்காக தான் நேத்து போயிருக்காரு. அப்பதான் கவுந்தம்பாடி அப்படிங்கிற பகுதிக்கு போனதுமே திடீர்னு அவருடைய இருசக்கர வாகனம் வந்து